நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபது இறைவார்த்தைகள் ஒன்று பதினொன்று தொடக்கம் பதினெட்டு வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதல மரியா கல்லறைக்கு சென்றார் கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதைக் கண்டார் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார் அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார் அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதுதரை அவர் கண்டார் இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அவர்கள் மரியாவிடம் அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள் அவர் அவர்களிடம் என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய் விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார் இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்த போது ஏசு நிற்பதை கண்டார் ஆனால் அங்கு நிற்பவர் அவர் அறிந்து கொள்ளவில்லை அவரிடம் ஏனம்மா அழுகிறாய் யாரை தேடுகிறாய் என்று கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம் ஐயா நீர் அவரை தூக்கிக் கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்திர என சொல்லும் நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார் இயேசு என்றார் என்றார் இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள் இயேசு அவரிடம் என்னை இப்படி பற்றி கொள்ளாதே நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்றார் மகதள மரியா சீடரிடம் சென்று நான் ஆண்டவரை கண்டேன் என்றார் தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார் கிறிஸ்து வழங்கும்